வணக்கம் யுவராணி. திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் உள்ள அடிவார பகுதியில் உள்ள கிராமங்கள் வந்து பாத்தீங்கன்னா வேம்பையாபுரம், திருப்பையாபுரம், செட்டிமேடு, ஆலடியூர், ஏர்மாள்புரம், அனங்குடிப்பு போன்ற பகுதிகள் வந்து சுமார் ஆறு கிராமங்கள் இருக்கிறது. இந்த ஆறு கிராமங்கள் வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள், ஏராளமான விவசாயிகள் இருக்கிறார்கள். அவர்கள் கால்நடைகள் ஆடு மாடு வளர்த்து வருகிறார்கள். கடந்த ஒரு இரண்டு மூணு நாட்களுக்கு முன்பு வேம்பையாபுரத்தில் வந்து சங்கர் என்பவர் வீட்டில் வந்து ஆடை வந்து சிறுத்தை தூக்கி சென்றது. அதனுடைய அடிப்படையில் வந்து சங்கர் வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அதன் பின்பு மோப்பநாய் மூலம் அந்த சிறுத்தையினுடைய கால் தடங்கள் மற்றும் சிறுத்தை எங்கே சென்றிருக்கு என்று அதன் மூலம் ஆஹ் தீவிரமாக அந்த மோப்பநாய் மூலம் இது பண்ணாங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு வேம்பையாபுரம் மற்றும் அனங்குடியிருப்பு பகுதியில் வந்து வனத்துறை வந்து ரெண்டு கூண்டுகள் வைத்தாங்க. அது மட்டும் இல்ல, கூடுதலாக ஒரு மூன்று கூண்டுகள் கூட நேற்று தயார் பண்ணி கொண்டிருந்தாங்க. சிறுத்தையை பிடிப்பதற்கு வனத்துறை தீவிரமாக நேற்று வந்து ஒரு பணியில் ஈடுபட்ட நிலையில் வந்து இன்று அதிகாலையில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறுத்தையானது அந்த வேம்பையாபுரம் பகுதியில வந்து பிடிப்பட்டது. அந்த சிறுத்தைக்கு சுமார் ஒரு ஐந்து வயது இருப்பதாக வனத்துறையினர் வந்து தெரிவிக்கிறார்கள். இந்த சிறுத்தை பிடிப்பட்ட சிறுத்தை வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் வந்து இந்த கட்லமலை எஸ்டேட் என்ற பகுதியில் தான் வந்து அந்த சிறுத்தையை வந்து வனத்துறையினர் வந்து எப்பவுமே விடுவாங்க. ஆனா இந்த திருப்பு வந்து இந்த சிறுத்தை அந்த பகுதி விடப்பட்டால் மீண்டும் இந்த வேந்தாபுரம் மற்ற பகுதிக்கு வரும் என்பதற்காக இந்த இந்த திருப்பு வந்து வேற பகுதிக்கு மாற்றி அந்த அந்த சிறுத்தை விடும் பணி வந்து வனத்துறை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. எந்த பகுதின்னு பாத்தீங்கன்னா மணிமுத்தாறு சோதனை சாவடிக்கு மேலே உள்ள அப்பர் கோதையார், அந்த அப்பர் கோதையார் பகுதி தான் ஏற்கனவே அரிக்கொம்பன் யானையும் கூட விட்டுருக்காங்க. அந்த பகுதியில் தான் அந்த சிறுத்தையை வந்து கொண்டு விடுவதற்காக கொண்டு போய் விடுவதற்காக டிராக்டர் மூலம் வந்து அந்த சிறுத்தை கூண்டை வந்து அந்த டிராக்டர் மூலமாக அந்த கொண்டு சென்றிருக்காங்க. அது மட்டுமல்ல, இந்த சிறுத்தையை வந்து பரிசோதனை செய்வதற்காக திருநெல்வேலி கால்நடை மருத்துவர் மனோகரும் வந்து அந்த சிறுத்தையை வந்து பரிசோதனை செய்த பின்புதான் அந்த சிறுத்தையை வந்து விட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, தற்போது நம்ம களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக துணை இயக்குனர் இளையராஜாவிடம் கேட்கும் பொழுது இந்த சிறுத்தை விட்டதுக்கு அப்புறம் வேற எந்த மாதிரியான நடவடிக்கை இருக்கும் என்று கேட்கும் பொழுது மீண்டும் வேம்பையாபுரம் பகுதியில் வந்து சிறுத்தைகளுக்கு கூண்டு வைக்கப்படும். இன்னும் சிறுத்தைகள் எந்தெந்த பகுதியில் வருகிறதோ அந்தந்த பகுதியில் சிறுத்தை சிறுத்தை வருவதற்கு கூண்டுகளை வைத்து மீண்டும் அந்த சிறுத்தையை பிடிக்கக்கூடிய பிடிக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கார். தொடர்ந்து அந்த வனத்துறை வந்து கண்காணிப்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அனங்குறிப்பு பகுதியில வந்து மேலும் வந்து ஒரு கூண்டு வச்சிருக்கிறாங்க. அந்த அதையும் கண்காணித்து வராங்க. ட்ரோன் கேமரா மூலம் கண்காணிக்கப்படும். அது மட்டும் இல்ல, டிராப் கேமரா மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்படும். இதனால் வந்து கடந்த மூணு நாட்கள அந்த அச்சுறுத்தி வந்த சிறுத்தை வந்து இப்போ இன்று காலை வந்து இந்த சிறுத்தை பிடிப்பட்டதுனால வந்து பொதுமக்கள் கொஞ்சம் ஆஹ் நிம்மதியா இருக்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து இந்த வனத்துறை வந்து நடவடிக்கை எடுக்கப்படும், இந்த சிறுத்தைகள் வரும் இடம் எல்லாமே கண்காணிக்கப்படும் என்பது களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக துணை இயக்குநர் இளையராஜா தெரிவித்திருக்கிறார்கள். யுவராணி.